இந்த பக்கம் வந்துடுங்க தம்பி, ஒரு ஒரு நிமிஷம்.
சும்மா இருந்தால் அதோட கஷ்டம் சொல்கிறாங்க. பொண்ணு கிடைக்காது. பெண்கள் இல்லாட்டினா ஆம்பளைங்க செய்யணும். எல்லாருக்கும் நன்றி.
நண்பர்களுக்கு ஒரு வேண்டுகோள், குழு புகைப்பட
துரைசாமி, லோகநாதன், லாரன்ஸ் மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கின்றோம். தியாகராஜன்.
ஹலோ சார், கொஞ்சம்
அவர்கள் மட்டும்தான் மேடையில். சம்பத்
ஆனந்த கூச்சப்படி சன் டிவி ஆரினில் அறிவோம் பள்ளி மாணவரே, பெரிதே நம் பள்ளி பாரினில் அறிவோம் பள்ளி மாணவரே.
இதை விட லெவன்த்து போட்டாரு அதை சும்மா.
இதுல நீங்க எந்த இடத்துல இருக்கேன்னு பாத்துக்கோங்க. ஹாப்பியா, ஹாப்பியரா, ஹாப்பியஸ்டா, அதுல நீங்க உங்களை ஈடுபடுத்திக் கொள்ளுங்க. எ- எ- எல்லோரும் பணியெல்லாம் முடிச்சு சந்தோஷமா வருகிற பென்ஷன் வச்சு சர்வலோகாதிப சர்வ சிருஷ்டிகனே நமஸ்காரம். தாரைகளை ஒளி நமஸ்காரம்.
அந்த குடும்பத்தினருடன் குழு புகைப்படத்திற்கு தயாராகவும்.
சுந்தர் அவர்கள் ஒரு நம்பர் சொல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அம்மா இப்படி திரும்பிங்க.
பாப்பா சந்திர.